ஹாய் நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்?
நம்ம குற்றாலம்
குற்றாலம்
குற்றாலத்துக்கு எதுக்கு போகிறோம்?
குற்றாலத்துக்கு குளிக்க, ஆனா குளிக்க விட மாட்டானோ.
குளிக்க அட்டி உண்டு வாக்கா.
லவ் you guys, ஒரு நாள் நைட்டுக்கு முன்னாடி பிளானை போட்டோம், காலத்தை குற்றாலத்துக்கு போமானி. சரி உடனே போவோம்னு சொல்லிட்டானா நம்ம ஃப்ரெண்டு பையன் மாறலாம். ஆளுக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு குற்றாலத்துக்கு கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் எந்த வழியாட்டு போயிட்டு இருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒழுங்காசேரி புது பைபாஸ் சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு டோல்கேட்டில் பைசாலாம் கட்டி எடுத்துகிட்டு நல்லா ஒரு வைப் பண்ணிட்டு எடுத்துகிட்டு தான் போயிட்டு இருந்தோம். நம்ம நாகர்கோவிலில் ரெண்டு நாளாட்டு ஒரே வெயில், அதனால தான் ஒரு குட்டியாட்டு ஒரு பிளானை போட்டு குற்றாலத்தில் போய் குளிக்க போகலாம்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தோம். நம்ம புது பைபாஸ் வழியாட்டு போகும்போது சைடில் வியூ மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமாட்டு இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஆரலாமொழி சைடு வந்துட்டோம். காத்தாடிலாம் வேறு கறங்கிட்டு இருந்துச்சு. எல்லாமே பார்த்து எடுத்துட்டு தான் போயிட்டு இருந்தோம். பணக்குடி வழியாட்டு தான் போயிட்டு இருந்தோம் பார்த்துருங்க. அதில் மலைக்கு வேறு ரொம்ப இருட்டிட்டு இருந்துச்சு, கரு மேகமாட்டு தான் இருந்துச்சு தூரத்துலலாம் பார்க்கும்போது. இந்த வழியாட்டு போகும்போது ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகக்கூடிய ஃபீலிங்காட்டு தான் இருந்துச்சு. மெயின் ரோட்டு வழியாட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் ஏதோ அடர்ந்த காட்டுக்குள்ளே போன ஃபீலிங்காட்டு தான் இருந்துச்சு. மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இலை கூட இல்லை, எல்லாமே கரிஞ்சு போய் இருந்துச்சு. அப்புறம் நல்லா சாப்பிட்றதுக்கு கங்கணங்குளத்தில் ஒரு ஹோட்டலுக்கு வந்துட்டோம். மெயின் ரோட் சைடில் தான் இருக்குது ஹோட்டல். ஹோட்டல் ஆரியான்னு சொல்லி போட்டிருந்துச்சு. இந்த ஹோட்டலில் ரொம்பவே சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் சொன்னானுவேன். சரி இன்னைக்கு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்னு சொல்லி நானும் ஃபஸ்ட்டாட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டேன். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பூரிலாம் போட்டு கலக்கிட்டு இருந்தாங்க. டீ வடை எல்லாமே சுட சுட நிறையவே போட்டு வச்சுருந்தாங்க. கடையில் ரொம்ப கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் போச்சமாக வேறு நிறைய ஃபேமிலியாட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. பூரிலாம் வேறு சுட சுட போட்டு வச்சுருந்தாங்க. காலத்தை வேறு சாப்பிட வர செய்யல. சரி இன்னைக்கு நல்லா சாப்பிடணும்னு சொல்லி இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பையன் மாதிரிலாம் வேறு எங்கெல்லாம் உட்காருன்னு சொல்லி நம்மக்கிட்டே கேட்டுட்டு இருந்தாலும் நிறைய ஃபேமிலியாட்டு தான் வந்துகிட்டே இருந்தாங்க ஹோட்டலுக்கு. அப்புறம் இலையை விரித்து தண்ணியை தெளித்து சாப்பிட உட்கார்ந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா அவனுக்கு பூரி தோசையெல்லாம் வாங்கியிருந்தானுவன். ஃபாஸ்ட்டாட்டும் அவனை எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவன். நம்ம ஃப்ரெண்டு மாலை போட்டிருக்கிறதுனால மூணு பூரி வாங்கியிருந்தான். அது கூட ஏதோ பட்டாணி மசாலான்னு சொல்லி வாங்கியிருந்தான். சாப்பிட்டு பார்த்துட்டு இல்லை ரொம்பவே நல்லா இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருந்தான். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்குது அப்படி சொல்லிட்டு இருந்தான். இன்னொருத்தன் பூரி கூட முட்டை கறின்னு சொல்லி ஒன்று வாங்கியிருந்தான். அதை பூரிக்கு மேலே ஊற்றி ஒரு பொடி எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருந்தான். ரொம்பவே இனிச்சும் காரமாட்டும் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டு இருந்தான். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா தோசை கூட அந்த பட்டாணி மசாலாவை சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருந்தான். நானும் எனக்கு ஒரு முருவல் தோசையும் ஒரு முட்டைக்கறியும் தான் வாங்கியிருந்தேன். அதை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் உண்மையிலே வெறித்தனமாட்டு இருந்துச்சு. அந்த முட்டைக்கறி வேறு லைட்டாக இனிச்சிட்டு வேறு இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் உண்மையிலே அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட பூரி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டால் உண்மையிலே சூப்பராக இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருந்தான். இந்த முட்டைக்கறி ரொம்பவே நல்லா இருந்ததுனால எனக்கு அடுத்த ஒரு தோசை வேறு சொல்லியிருக்கேன். நம்ம ஃப்ரெண்டு வேறு ஃபஸ்ட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டான். இப்போ தோசை வேறு நம்மளுக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உண்மையிலே நம்ம ஊரில் சைடில் கூட எப்படி கிடைக்குமான்னு தெரியல, வேறு லெவலில் இருந்துச்சு. வீடியோவில் ஒரு மூணு பூரி சாப்பிட்டது போல தான் காமிச்சான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பூரி கிட்ட சாப்பிட்டுட்டான். நல்லா சாப்பிட்டுட்டு இலையை வலிச்சு நக்கிக்கிட்டு மூடி வச்சுட்டான். அப்புறம் நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் தோசை வேறு வந்துடுச்சு. நம்ம ஃப்ரெண்ட்லாம் வேறு சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குல்ல ஹோட்டல் எல்லாமே அப்படி சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் நான் வந்து இன்னொரு முருகல் தோசைக்கு மேலே அந்த முட்டை கறி எடுத்து ஊற்றி நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. அவங்க கடையில் பார்த்தீங்கன்னா ரேட் வேறு எல்லாமே ரொம்பவே குறவாட்ட தான் இருந்துச்சு. ஆம்பியன்ஸ்லாம் அந்தளவு எதிர்பார்க்க முடியாது, ஓரளவு தான் இருக்கும். ஆனால் கடை ரொம்பவே பெரிய கடை தான். கடையில் வேறு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வேறு இருந்துச்சு.
அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ஐஸ்லாம் வேறு வச்சுருந்தாங்க கடைக்குள்ளே. மினி பேக்கரின்னு சொல்லலாம், ஹோட்டல்னு சொல்லலாம், எல்லாமே இருந்துச்சு. உங்களுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. சாப்பாடு டேஸ்ட் எல்லாமே அல்டிமேட்டாக இருந்துச்சு. கடையில் பார்த்தீங்கன்னா ஆனால் காலத்தை கொஞ்சம் கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் பில்லை கட்டிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தோம். நாங்கள் என்னத்தை பற்றி பேசிட்டு போயிட்டு இருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்டதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
அது கொஞ்சம் கோர வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சாம்பார் எதுவும் ஃபர்ஸ்ட் ஊத்துனா
சாம்பார் ஒரு மாதிரி டேஸ்ட் மொத்தத்தில் எல்லாமே நல்லா இருக்கு.
சாம்பார் சூப்பரா இருக்கு. சாம்பார் வச்சாதான் நம்ம கலர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கொஞ்சம் வெளி வெளுத்துட்டு ம்.
நம்ம ஊர் கலர் வரல.
ஆனா இப்படி ஒரு இடத்துல ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கு. ஏன்னா எல்லாரும் குறை சொல்லுவாங்கல்ல, கன்னியாகுமரி விட்டு வெளியே வந்தாலே நல்லா இருக்கான்னு சொல்லாவ. இங்க எவ்வளவு நல்லா இருக்குல்ல.
நீங்களும் கங்கணங்குளம் ஊர் சைடு வந்தீங்கன்னா அந்த மறக்காம அந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் குற்றாலத்துக்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர்னு சொல்லி போட்டிருந்துச்சு இன்னும். நாங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் நம்ம ஃப்ரெண்டு மேப் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டோம். அதில் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் சொல்லி தான் போட்டிருந்துச்சு. மேப்பை பார்த்து தான் லாஸ்ட்டு போயிட்டு இருந்தோம். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம ஊரில் உள்ளது போலவே ஃபுல்லாகவே வயலாட்டு தான் இருந்துச்சு. பார்க்கறதுக்கே உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காரை நிப்பாட்டி விட்டுட்டு ஃபோட்டோலாம் வேறு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு எடுத்துகிட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் இந்த சைடில் வரும்போது ரொம்பவே காற்றுலாம் வேறு ஜில்லுன்னு அடித்து கூலிங்காட்டு தான் இருந்துச்சு. ரோட்டோரமாக பார்த்தீங்கன்னா நிறைய புளிய மரம்லாம் வச்சு விட்டு தரமாட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் போர்டில் குற்றாலம் பதினோரு கிலோமீட்டர்னு சொல்லி போட்டிருந்துச்சு. இந்த ரோட்டோரமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நொங்கு பனங்காலாம் சுட்டு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு அண்ணே நொங்கெல்லாம் வேறு சீவி சீவி கொடுத்துட்டு இருக்க அதை அந்த பனை ஓலையில் வச்சு நொங்கெல்லாம் வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டத்துலேயுமே ஒன்று ஒன்று வாங்கிட்டோம். பனங்காய் ஒன்றே நொங்கே வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா
வேற லெவல். என்ன தோணுது கொஞ்சம் கசக்கு.
இப்படிதான் இருக்கும்.
ம்.
வெயில் நேரத்துக்கு நொங்கு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. அப்புறம் பழைய குற்றாலத்தெல்லாம் தாண்டி குற்றாலத்துக்கு வந்துட்டோம். குற்றாலத்தில் இங்கே போகும்போது அவ்வளோ டிராஃபிக் ஆட்டெல்லாம் ஒன்றுமே இல்லை. சைடெல்லாம் பார்த்தா பதிநீர் அப்படிலாம் நிறையா வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்புறம் அப்படி குற்றாலத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் காரை ஒரு சைடில் பார்க்கிங் பண்ணி விட்டுட்டு அப்படியே குற்றாலத்துக்கு குளிக்க போகலாம்னு சொல்லி நடந்து போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட்லாம் வர ரொம்பவே ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. வரக்கூடிய டைமில் ரொம்பவே வெக்கையாட்டு இருந்துச்சு, இருக்கவே முடியல. இப்போ நல்லாவே ஜில்லுன்னு ஜம்முன்னு இருந்துச்சு. நாங்கள் போகக்கூடிய டைமில் நம்ம ஆப்போசிட்டில் அண்ணாச்சி வேறு வந்திருந்தாங்க. அந்த வீடியோ நான் ஷார்ட்ஸில் தான் எடுத்திருந்தேன், பெரிய வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வேறு நிறைய கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருவிழா கடை போலவே ஏகப்பட்ட கடையெல்லாம் வேறு இருந்துச்சு. ஒரு பெரிய சட்டியில் பாதாம் பால்லாம் வேறு சுட சுட போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடைகளாட்டு தான் இருந்துச்சு. கடையில் கூட ரொம்பவே கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே அப்படி ஃபஸ்ட்டு போய் குளிக்க போகலாம்னு சொல்லி உள்ளே போயிட்டு இருந்தோம்.
நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா போகக்கூடிய வழியிலே ரொம்பவே கூட்டமாட்டிருக்கு, குளிக்கணுமான்னு சொல்லி நம்மகிட்டே கேட்டுட்டானுவன். சைடில் இருந்து ஒரு தம்பி வேற, ஆனால் இங்கே வாங்கினேன் இங்கே வந்து சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லி கூப்பிட்டே இருந்தான். தம்பி குளிச்சுட்டு உடனே உன் கடைக்கு வாரேன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போயிட்டு இருந்தோம். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கோவிலெலாம் வேறு உண்டு. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா அந்த கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு எடுத்துகிட்டு வாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாட்டு நிறையவே பெஞ்சிட்டு இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான கூட்டமாட்டு இருக்குல்ல, நான் குளிக்கல அப்படின்னு சொல்லிட்டான். நான் உடனே என்னடா சொல்லிட்டா, அதிகமாட்டு தான் கூட்டமாட்டு இருக்கும் குற்றாலத்துலலாம், வாங்க குளிக்க போவோம்னு சொல்லிட்டு அவனால கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன். ஒருத்தன் மட்டும் பின்னாடி இருந்து இல்லை நான் வரல வரலன்னு சொல்லிட்டே இருந்தான். ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும்ல, வாங்கல குளிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, இல்லை ஒன்றும் இல்லை மாப்பிள்ளே இன்னொரு நாள் வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுவன். இல்லை கொஞ்சமாவது ஒரு சரி வாங்க ஒரு காக்கா குளியிலாவது போட்டு போயிரும் சொல்லி தண்ணியை பிடிச்சி மூஞ்சி கழுவிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா அந்த சைடில் நின்று அந்த சாரல்லே குளிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனை அவன் தான் முக்கிய காரணமே, யாருமே குளிக்கண்டாமல ரொம்ப கூட்டமாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தான். அப்புறம் ஒரு காக்கா குளியில் போட்டுட்டு குற்றாலத்துலேருந்து அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தோம். எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க ஜாலியாகிட்டு. நாங்கள் மட்டும் இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு மட்டும்தான் அலே இன்னைக்கு குளிக்கண்டாமலே இன்னொரு நாள் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தான். அதனால எங்களுக்கும் மைண்டு மாறி போச்சு. சரி இன்னொரு நாள் குளிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே குற்றாலத்தில் அருவியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். தண்ணியை பார்த்தீங்கன்னா ஆனால் நல்லாவே ஜில்லாட்டு தான் இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்ட்ஸை பயமாட்டெல்லாம் வேறு உங்களை கூட்டு வந்ததுக்கு நான் தனியாட்டு பஸ்லேயாவது வந்திருப்போம்ல அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அவனு வேற இல்லை இன்னும் இன்னொரு நாள் குளிக்கலாம்ல அப்படி சொல்லிட்டு இருந்தான். சரி வாங்க அப்போ போய் ஃபஸ்ட்டு சாப்பிட போகலாம்னு சொல்லி சொன்னால் நம்ம ஃப்ரெண்டுடனே இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐந்தருவிக்கு போயிட்டு வந்துடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டானுவன். அப்புறம் உடனே குற்றாலத்துலேருந்து அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிலாட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அந்த காற்று அடிக்கக்கூடிய டைமில் ரொம்பவே ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. அவ்வளோண்டு வெயிலாம் ரொம்பவே தெரியவே இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர சரி குற்றாலத்துக்கு ஒரு டாட்டாயை போட்டு ஐந்தருவி போகலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தோம். இங்கேருந்து அந்த வியூ பாயிண்டில் தண்ணி பாயுதை பார்க்கும்போது உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன் குற்றாலத்து வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லி கேட்டால் வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் நம்ம குளிக்க மட்டும் தான் செய்யல. கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன் இது கொடைக்கானல் ஊட்டியில் குற்றாலம் தான் குளிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை ஒன்றும் இல்லை அடுத்த வாட்டி குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பேசிட்டு வந்துட்டு இருந்தானுவன். ஒன் டே ட்ரிப்பாட்டு பிளான் பண்ணி குற்றாலத்துக்கு வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் கூட செம்மையாட்டு வைப் பண்ணலாம். இவனை கூடலாம் வந்ததுக்கு வராமலே இருந்திருக்கலாம். ஐநூறுரூவா தான் வேஸ்ட்டு. இவ்வளோ தூரம் தள்ளி வந்து குளிக்க வந்தால் குளிக்கண்டான்னு சொல்லிட்டானுவன். நம்மளுக்கு வேறு மைண்டை வேறு மாற்றி விட்டுட்டானுவன். சரி அப்புறம் என்ன சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து கிளம்புவோம்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஐந்தருவியை பார்த்து போயிட்டு இருந்தோம். ஐந்தருவி வழி தெரியல. அப்புறம் சைடில் ஒரு அண்ணன் இருந்தாங்க, அவங்கக்கிட்ட ஐந்தருவி எப்படி போகணும்னு சொல்லி கேட்டோம். ஸ்ட்ரெயிட்டு ஒரே ரோடு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே போயிட்டு இருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டிக்கெட் வேறு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு பைக்குக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லி பைக்கு காருக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தான். அதையும் எடுத்துகிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம எக்கோ பார்க்குன்னு சொல்லி குற்றாலத்தில் இருக்குன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு சொன்னான். அதுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தா ஷூட்டிங்லாம் வேறு எடுத்துகிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக கூட்டமாட்டு வேறு இருந்துச்சு. அப்புறம் குற்றாலத்தில் கூடிய எக்கோ பார்க்கை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி உள்ளே நடந்து போயிட்டு இருந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பயங்கரமான கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. அப்படியே என்ட்ரன்ஸ்லேயே இந்த பூஞ்செடிலாம் வேறு வரிசையாட்டு வச்சுருந்தாங்க. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கு தான். அப்படியே பார்க்குக்குள்ளே ஃபுல்லாக மரங்களும் பூந்தொட்டியாக மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கு உள்ளே போது கூட ஐம்பது ரூபான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேறு வந்த பாதையை பார்த்து வீட்டுக்கே போயிடும்னு சொல்லிட்டு இருந்தானுவன். சரி அப்போ அப்படியே திரும்புங்க வீட்டுக்கே போகலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாட்டு எங்கே வந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்தருவி வந்துட்டோம். ஐந்தருவியில் பார்த்தீங்கன்னா கூட இங்கேயும் பயங்கரமான கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்ட்ஸு பையன்மார்ட்ட ஐந்தருவிலையாவது குளிச்சிருமான்னு சொல்லி கேட்டால் அவனோடனே கிளைமேட்டை பாருல ஜில்லுன்னு இருக்குது, என்ன குளிச்சா நல்ல குளிராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுவன். இல்லை தெரியாமல் உங்க கூட வந்துட்டோம்ல, வாங்கல வீட்டுக்கே போயிடும்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு போயிட்டு இருந்தேன். அப்புறம் கிட்ட போய் பார்க்க போகலான்னு சொல்லி கீழே நடந்து போயிட்டு இருந்தோம். அருவி கிட்ட போகும்போது நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது குளிக்கணும் போலே தோணிட்டு இருந்துச்சு. இவனு வேற ஒருத்தனை வேற குளிக்கவே வரல. அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டு எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாட்டு சாப்பிட போகலாம்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு வேற கூட்டத்தில் மாலை வேற போட்டிருக்கான். அவனுக்கு வெஜ்ஜு சாப்பாடு தான் வாங்கணும்னு சொல்லி ஒரு ஒரு கடையாக தேடிட்டு இருந்தோம். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டு சொன்னால் இங்கே ஒரு கடை ரொம்பவே ஃபேமஸில் அப்படி சொல்லிட்டு இருந்தான். மாலை போட்டிருந்தவன வேற பாதியில் காண வேற இல்லை. அப்புறம் ஒரு வேலையை கண்டுபிடிச்சி அந்த ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். கடையை பேரை பார்த்தீங்கன்னா நாராயண மெஸ்ஸுன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. ஒரு அண்ணன்ட்ட கேட்டு தான் வந்தோம் வெஜ் சாப்பாடு எங்கே நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த சுற்றுவட்டாரத்திலே நாராயண மெஸ்ஸில் சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான்வெஜ் எங்கனே நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த அண்ணன்ட்டே கேட்டோம். அவங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அர்சத்து புரோட்டா ஸ்டால்னு ஒரு கடை இருக்கும், அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த அர்சத்து புரோட்டா ஸ்டால். நாங்கள் அப்படியே அவங்ககிட்ட போய் ஒரு நாலு சிக்கன் பிரியாணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். அதை வாங்கிட்டு ஃபாஸ்ட்டாட்டு காரில் கொண்டு வச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தோம். கடையில் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லி பார்த்தோம். சவத்தை வேண்டாம் வெளியே வச்சே சாப்பிட்லான்னு சொல்லி காரில் டிக்கியில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கே வந்து சாப்பிடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட் சைட்லேயே ஒரு கூரை இருந்துச்சு. அந்த கூரைக்குள்ள ஒரு ஸ்பாட்டை போட்டுட்டோம். அதில் வந்து உட்கார்ந்துட்டு சாப்பிட தொடங்கிட்டோம். பிரியாணியை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்க்கறதுக்கு சூப்பராகிட்டு இருந்துச்சு. அது கூட ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேறு வாங்கியிருந்தோம். அதை அப்போ தான் சுட சுட ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருமே அதுக்கப்புறம் சேர்ந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு வெஜ்ஜு சாப்பாடை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பிரியாணி வேறு பாஸ்மதி அரிசியில் தான் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து இருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சிக்கன் பீஸ் வேறு வச்சுருந்தாங்க, லெக் பீஸ் ஆட்டு. நான் ஃபஸ்ட்டு அந்த பிரியாணி எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு எனக்கு ஓகேவாட்டு தான் இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சாப்பாடை பிரித்து மேய ஆரம்பிச்சிட்டான். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். கொஞ்சமாட்டு பிரியாணி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸு கூட குற்றாலத்துக்கு வந்துட்டு குளிக்காமல் போயிருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. குற்றாலத்துலேருந்து சுற்றி பார்த்து ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.